சார், இதுதான் உள்பகுதி. இதுதான் உள்ளே இருக்கிற இடம். இது அடைச்சிருக்கும். ஓ, இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் வெளியில் உள்ள பகுதி மாதிரி இருக்குது. இது வழியாக தான் ரோட்லேருந்து உள்ளே போயிருக்குன்றாங்க. பட் ஆனால் இந்த வழி எப்படி இருக்குன்னு தெரியல. உள்ளே வந்து ஹோல் இருக்கா, இதுக்கு மேலே ஏறி இருக்கான்னு தெரியலை. அந்த பக்கம் அடைச்சிருக்கு. பட் கீழேயும் வழி இல்லை. ஸோ எங்கனக்குள்ளே போயிருக்குன்னு தெரியல, கண்டுபிடிக்க முடியல. பெருசு தான் சொல்கிறாங்க, பார்த்தது ரொம்ப பெருசு இல்லை.
ரொம்ப பெருசு.
அந்த இருக்குல்ல, இதுக்குள்ளே தான் இருக்குன்றா. அந்த இருக்குல்ல, சைடில் இருக்கு, சைடில் இருக்கு.
ஆ, லெஃப்டா ரைட்டா?
அதான் லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட். அண்ணா, நான் அங்கிட்டு தண்ணி அடிக்கணும், இங்கிட்டு பாக்குறீங்களா?
ஆமா, அங்கிட்டு பாத்துக்கிறேன் நான்.
ஆள் எதிர்த்து வர மாட்டேங்குது.
இது பூரா கரெக்டா பூசி வச்சுட்டீங்க போல.
ஆனா பூசிட்டோம்னே. அடுத்து நம்ம இது அங்கிட்டு போனா திருப்பி விட்டுருக்காங்க.
இடமே அடையாளம் தெரியாது. அப்படியா?
அங்கிட்டு போயிட்டு இருந்திருக்கு, யாரோ வந்து வந்திருப்ப திருப்பி ஓடி அந்த பக்கம் விரட்டி வந்துருக்கு.
ஆ, இல்ல அதான் ஆளு.
அங்க விரட்டுனதும் இங்க வந்துருச்சான்.
ஆ, இந்த அங்க கட்டட வேலை பார்க்குறவங்ககிட்ட போயிட்டு அப்படியே இப்படி வந்து.
இந்த பக்கம் வந்து ஏறி அங்கிட்டு போயிருக்கு.
ஆ சரி, இந்த ஓட்டை நீங்க அதெல்லாம் நம்ம ஏற்கனவே அங்க பிடிச்சி வேலை பார்த்துருக்கோம்.
அங்கிட்டு யாரோ போனதுனால அவங்க விரட்டுனதுனால
அப்ப ஏன் இவ்வளவு நாள் நீங்க விட்டீங்க இந்த ஓட்டை?
பாத்துட்டேன். இது இது போட்டிருந்தோம், அந்த என்னது வெளியில தண்ணி போறதுக்காண்டி வலை போட்டிருந்தோம்.
ஆ ஆ ஓ,
வலை பிஞ்சு. இது பூசிட வேண்டிய தேவை. இந்த இடங்கள்லாம் கிளீன் ஆயிருச்சு.
அது பெரிய ஓட்டையா இருக்குது.
டேய் நீங்களோட
இங்க பாருங்க எவ்வளோ பெரிய ஓட்டை. ஏற்கனவே இந்த வீட்டில் வந்து நைட்டு 1 மணிக்கு அந்த கார் டயர்கிட்ட ஒரு சாக்கடை லைன் இருக்குது, அங்கே ஒரு பாம்பு பிடிச்சி கொடுத்தோம். அதுக்கப்புறம் இந்த படிக்கட்டுக்கு அடியில் சைடில் ஒரு ஓட்டை, அதில் ஒரு நல்ல பாம்பு பிடிச்சி கொடுத்துருக்கோம். ஸோ 2 பாம்பு பிடிச்சி கொடுத்தோம்னா அவங்க இந்த ஓட்டையை லேசியாக வச்சுருக்காங்க. ஸோ இப்போ பாருங்கள், அந்த மண்டை இப்போ தான் வெளியே எட்டி பார்க்குறாப்புல. ஸோ பாருங்கள், இந்த ஓட்டையில் வந்து
வருதானே?
தண்ணி அடிச்சுக்கிட்டே இருங்க.
வெளியே வந்து
தெரியுதுங்களா பாம்பு மண்டை எவ்வளோ அழகாக எட்டி பார்க்குது பார்த்தீங்களா? ஐயா வெளியே வந்துறியா?
ஏன்னா நீங்கள் தள்ளி இல்லைங்க, பார்த்து அப்படியே ப்ரெஷர் பண்ணுங்க வாங்க. ஸோ பாருங்க, அழகாக வெளியே வர வச்சு வச்சு நல்ல பாம்பு. எப்படிண்ணே அங்கேயே இது பண்ணிக்கிறோமா? சாப்பிட்ருக்கண்ணே ஏதோ நல்லா. உள்ளே போயா, உள்ளே போயா, வேலை மிச்சம். நல்லா சாப்பிட்டுட்டு தான் பதுங்கி இருக்காப்புல. தள்ளிக்கங்க தள்ளிக்கங்க. ம், மேலே போடா, உள்ளே போடா. ஏய், வாளியில் தண்ணி எடுத்து வைங்கண்ணே. போ போ போ. ஏற முடியலையா? நல்ல பாம்பு தான். போயா, நல்லா போயா, என்ன போயா, நல்லா வலுவாக சாப்பிட்ருக்காப்புல. அங்கிட்டு இங்கிட்டு போயா, அந்த இருக்கியா? அப்படி போயா போயா போயா. சூப்பர்யா. இன்னும் கொஞ்சம் போ. ம் ம்.
குட்டியா பெருசானே?
இதுதான் மீடியம் தான். ம், அங்கே நெல் வரேன், அங்கே நெல். தண்ணி வரட்டும் வாளியில். ம்,
தண்ணி வாயில எடுத்தோம்.
போ, இல்லைன்னா அந்த அட்டை பாக்ஸ் இருக்கு பாரு, அதுக்குள்ளே போய் நெல் வரேன். ம்
தண்ணி முடியும் வை. வேணாம், வேணாம், வேணாம்.
ம், போ, அந்த அட்டை பாக்ஸில் நெல்.
இந்த இந்த இந்த
தண்ணி தண்ணி இந்த இதில் வைங்க, கரெக்டாக இருக்கணும். தண்ணியை கொஞ்சம் குறைச்சிருங்க அப்படி.
தண்ணியை குறைச்சு.
ஆ, குறைச்சிரு. ஆ, ரைட்டு. தள்ளி இல்லைங்க, தள்ளி இல்லைங்க. இரியா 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 இரியா, இரு இரு, மொதல் நீ குழி பாடம் அடிக்குது. ம், ஆ, அப்படி நில்லு நில்லு நில்லு. பயப்படாத, நல்லா சாப்பிட்டு செமிக்கிற நேரம் பார்த்துட்டாங்களா அவனைய? சரி, என்ன பண்ண சொல்கிற? இரு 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 வரேன். ம், போ, உள்ளே போ. ம், தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க. அப்படியே நில்லு நில்லு, கொஞ்ச நேரம் நில்லு, ரெஸ்ட் எடு. ம், அது சாப்பிட்ருக்கனால மூமெண்ட் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. ஸோ ஃபுல்லாக முழி. ஆ, குட்.
படம் எடுக்கல, படம் எடுக்கல.
ஃபுல்லாக சாப்பிட்டு அசையாமல் இருக்கேன். நான் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்க நேரம் என்னை போய் பிடிச்சிட்டு இருக்கீங்க.
தின்று ஃபுல்லா இருக்கு.
பெரிய பெரிய சாக்கெட் போடா, பெரிய சாக்கெட்.
தவளை.
அதான் உள்ள போயிருக்கியான் புடிச்சிட்டு.
ரெண்டு.
ரெண்டு தவளையா?
ரெண்டு இருங்க. என்ன உள்ள முடிஞ்சா? என்ன இருக்கா? சரி, மன்னிச்சுக்கோங்க.
ஆனா இந்த சாக்கு போதுமா? பெரிய சாக்கு.
ஆ ஆ போதும். ஆ அதுவா? இல்லை, அது கொஞ்சம் பெருசாக இருந்தா பாருங்க. ஆ.
அரி சாக்கு.
ஆ ஆ சரி, மன்னிச்சுக்கோங்க. வேறு எதுவும் இருக்கா? அவ்வளோதானா?
இந்த
அது ஏறும். 2 அடி 3 அடி ஏறும். அது மாதிரி ஏறும்.
ஏறுறான் இல்ல இப்ப.
இந்த இது வரைக்கும் ஏறும், ஸ்டாப் வரைக்கும் ஏறும். நம்ம அதை அடிச்சு இருக்கோம். பேசணும் பேசிட்டு சும்மா கலவை
கயிறு, அது கயிறு கொடுங்க. பாத்து பாத்து பாத்து.
இந்த இடம் தான் ப்ரெஷர் பண்ணி கொடுத்துருக்கோம்.
இது மேல வாங்கிட்டு போ.
யாரு அங்கே பார்த்தோன்னே இங்கே இதுக்குள்ளே போயிருச்சுன்னு அவங்க தகவல் சொன்னாங்களா இல்லை?
அந்த பக்கம் போயிட்டு இருந்துச்சு போல.
டூ வீலர்ல போயிருக்காரு.
ம் ம்
டூ வீலர் போனோடனே அவர் பார்த்தோன்னே மறிச்சு இந்த பக்கம் ஓடி வந்திருப்ப, அந்த சைடுல ஓடி வந்திருக்கு.
உள்ள வரணும் அங்கே பார்த்து
ம்
வேலை பார்க்குற பார்த்தா உள்ள ஏறிடுச்சு.
ம் இந்தா இங்கே பாரு, இங்கே இருக்கு பாரு, உன் வீடு இங்கே இருக்கு, உள்ளே போ. திருப்பி பார்க்கக்கூடாது கயிறு கட்டுற வரைக்கும். ம் அப்படியே உள்ளே படுத்துக்க. குட்.
பாருங்க, பாம்பு இங்கே வந்திருக்கு. ஆளுக சத்தம் கேட்கவும் அப்படியே அங்கே போயிட்டு அங்கே கொத்தனார் வேலை பார்க்குறவங்க அங்கேருந்து பற்றி விட்டு திருப்பி அப்படியே ஓரமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாருங்க, இந்த செவத்தில் இவ்வளோ பெரிய ஓட்டை வச்சுருக்காங்க. இந்த ஓட்டைக்குள்ளே ஏறிடுச்சு. இந்த ஓட்டை இல்லை அப்படின்னா ஒன்று இந்த வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி போயிட்டு வெளியில் போயிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஓட்டை இதெல்லாம் இருந்துச்சுன்னா அடைச்சவங்க. நம்ம ஒவ்வொரு வீடியோ பதிவிலும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இல்லை அப்படின்னா அவன் வருவான், அவன் வந்தால் நான் வருவேன். ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. இப்போ நம்ம வந்து இது ஒரு நல்ல பாம்பு இங்கே ரெஸ்கியூ பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அடைச்சி வச்சிருங்க. இந்த ஓட்டை இல்லை, லாஸ்ட் டைம் அதை பூரா சரி பண்ணியிருக்கீங்க. இப்போ இந்த ஓட்டையோட சேர்த்து இந்த சைடு கேட்லாம் கொஞ்சம் இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் சேர்த்து அடைச்சி வச்சு சரிங்களா?